காசா, லெபனான் எல்லைகளில் இருந்த சுமார் ஐந்து லட்சம் யூதர்களை வெளியேற்றியது இஸ்ரேல். காசா மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து வரும் நிலையில் அதற்கு பதிலடியாக தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதனால் தலைநகர் டெல் அவீவ் உள்ளிட்ட பல நகரங்களில் அவ்வப்போது அபாய எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டு வருகிறது. இதனால் காசா மற்றும் லெபனான் எல்லையில் இருந்த சுமார் ஐந்து லட்சம் இஸ்ரேலியர்களை அந்நாட்டு ராணுவம் வேறு பகுதிகளுக்கு குடியேற்றியுள்ளது. இரட்டை குடியுரிமை பெற்ற ஆயிரக்கணக்கானோர் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்காவுக்கு சிறப்பு சுற்றுலா திட்டத்தை அறிமுகம் செய்து அதன் மூலம் அங்கு செல்ல விரும்புபவர்கள் செல்லலாம் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இது மட்டுமின்றி பாதுகாப்பான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள், தங்கும் விடுதிகளில் ஏராளமானோரை இஸ்ரேல் தங்க வைத்துள்ளது. காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு பதிலடியாக ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் அதிகரிக்கும் என இஸ்ரேல் நம்புகிறது. இதனால் தங்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.